வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நிறையா பண்ணி கொடுத்துட்டுருக்கிறேன். இது பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இது எங்கே இருக்குதுன்னா வாஷிங்டன்லைங்க. இது வந்து ஒரு 2 BHK அளவுள்ள ஒரு வீடுங்க. நல்லா பேஸ்மெண்ட்டை தூக்கி கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெளி பாத்ரூமே பாருங்கள், நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் உட்கார்ற மாதிரியுமே அதுக்காக நல்லா இது பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ, ஒரு 7 சீட்டட் கார் நிறுத்திக்கலாம். அடுத்து போர் இருக்குதுங்க, தண்ணி தொட்டி இருக்குங்க. ஸோ நல்லா டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பேஸ்மெண்ட்டு இதில் ரொம்ப நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இது ஒரு ஹால், 10க்கு 16ங்க. ஸோ ஹால் நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் 6க்கு 8ங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாலும் நல்லா செல்ஃபு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஸோ நல்லா பெருசாக டிசைன் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட்டுங்க. ஸோ ஷவர் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டியிருக்கிறாருங்க. அடுத்து நேர் ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா இது பண்ணியிருக்காருங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 47 லட்சம். யாருக்காவது தேவைப்பட்டால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வீடியோ போடணும். ஸோ அதனால் நிறைய பேர் வீடு, புது வீடு இருந்தாலும் சொல்லுங்கள், லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் இது பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.